Ethirneechal சீரியலை விட்டு நடிகை கனிகா அவர்கள் விலகினதுக்கான முக்கியமான சில காரணங்களை முதன்முறையா இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வர நடிகை Haripriya அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பலருக்கும் ரொம்பவே பிடிச்ச சீரியல்ல ஒண்ணுதான் ethirneechal serial. இந்த சீரியல் தமிழ்நாட்டுல உள்ள பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி பல கோடி ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. இந்த சீரியல் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 970 எபிசோட தாண்டி வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டரான ஈஸ்வரி ரோல்ல நடிச்சிட்டு வந்த நடிகை கனிகா அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு செய்தியை கேட்ட பல ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம சமூக வலைத்தளங்கள்ல இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க பிரபலங்கள் கிட்ட கனிகா விலக என்ன காரணம் அப்படின்றத பத்தி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ நந்தினி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை Haripriya அவர்கள் இத பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ethirneechal சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்கும். அதுவும் கிட்டத்தட்ட 3 வருஷமா இதுல நடிச்சிட்டு வரனால யாரு சீரியலை விட்டு போனாலும் ரசிகர்களால கண்டிப்பா ஏத்துக்கவே முடியாது. அதுலயும் குறிப்பா இந்த சீரியலோட ரொம்பவே முக்கியமான கேரக்டரான ஈஸ்வரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகை கனிகா அக்கா சீரியலை விட்டு விலகுனது ரசிகர்களால மட்டும் இல்ல, எங்க யாராலையுமே இதை ஏத்துக்கவே முடியல. பொதுவா சீரியலை பொறுத்த வரைக்கும் எப்ப வேணா யாரோட கேரக்டர் வேணா எப்படி வேணா மாறும். அது சில சமயம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம், சில சமயம் நமக்கு பிடிக்காத மாதிரியும் இருக்கலாம். ஆனா அதே சமயத்துல எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு. சீரியல்ல இப்போ போயிட்டு இருக்க கதைக்களம் கனிகா அக்காவுக்கு கொஞ்சம் மன வருத்தத்தை உருவாக்குற வகையில தான் போகுது. அவங்களால ஒரு அளவுக்கு தான் சொல்ல முடியும். அதுக்கு மேல அவங்களுக்கு பிடிக்கலைன்னா யாருமே எதுவும் செய்ய முடியாது. அவங்களோட நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அவங்க சீரியலை விட்டு போவாங்கன்னு நாங்க யாருமே நினைக்கல. எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா அவங்க கேட்கல. இதுக்கு அடுத்து அவங்க எந்த ப்ராஜெக்ட் பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆக கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Haripriya சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.